பொதுச் செயலாளர் பேரம்பிற்கும் பெரும் மரியாதைக்குரிய பேராசிரியர் சீனிவாசன் அவர்களே கதவி நரசிங்க பெருமாள் அவர்களே மாரி சக்கரவர்த்தி அவர்களே சிவலிங்கம் அவர்களே ராஜ சிம்மன் அவர்களே இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற மாவட்ட தலைவர்கள் பாண்டித்துறை அவர்களே முத்து பலவேசம் அவர்களே மாவட்ட சித்ராங்கதன் அவர்களே நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற சிவலிங்கம் மற்றும் திருளாயில் கலந்து கொண்டிருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியுடைய நிர்வாகிகள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த பத்திரிகை நண்பர்கள் காவல்துறை நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம் இன்றைக்கு தமிழ்நாட்டை பொறுத்த மட்டிலும் ஒரு தவறு நடைபெறுகிறது என்று சொன்னால் அதை சுட்டி காட்டுகின்ற கட்சியாக அதை தடுத்து நிறுத்தக்கூடிய கட்சியாக தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கு வகித்திருக்கிற அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் பாரதிய ஜனதா கட்சியும் என்பதும் இன்றைக்கு மறுக்க முடியாத உண்மையாக இருக்கிறது ஏனென்று கேட்டால் இன்றைக்கு திமுக தலைவர் ஓரணியில் தமிழகம் ஓரணியில் தமிழகம் வீடு விடா போறார் ரோடு ஏன் போறார் சொன்னா இன்னைக்கு அவர்களுக்கு தோல்வி பயம் வந்துவிட்டார் அமித்ஷா அவர்கள் என்னைக்கு மதுரைக்கு வந்து மீண்டும் ஒரு கூட்டணியை கடந்த எட்டாம் தேதி ஒரு பெரிய மாநாடு போல ஒரு கூட்டத்தை நடத்திவிட்டு டெல்லியில அமித்ஷா டெல்லியிலிருந்து தமிழ்நாட்டுக்கு ஏறுகிறார் சொன்னாலே ஒரு நடுக்க எனக்கு திமுக கூட பத்திரிகையில் இன்னைக்கு செய்தி வந்திருக்கிறது அமித்ஷா அவர்கள் பேசியிருக்கிறார்கள் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய மாற்றம் வரப்போகிறது ஆட்சி மாற்றம் வரப்போகிறது அந்த மாற்றத்திற்கு காரணமாக இருக்கிற தமிழக மக்களுக்கு எனது நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம் என்று அட்வான்ஸா அமித்ஷா அவர்கள் பேசியிருக்கிறார்கள் ஓரணியில் தமிழ்நாடு யார் செய்கிறாங்க நம்மளுடைய முதலமைச்சர் முதலமைச்சருக்கு வேற வேலையே இல்லை ஏன் வேலை இல்லை அப்படின்னா இன்னைக்கு ஓரணியில் காவல் நிலையங்களில் மரணங்கள் லாக்கமிட் ஓர் அணியில் காவல் நிலையங்கள் அப் இன்னைக்கு ஓரணியில் தமிழகம் ஓரணியில் அணியில் கள்ளச்சாராயம் விடுத்துக்கொண்டே இருக்கிறார் கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு செத்து போனா அதுக்கு பத்து லட்சம் ரூபாய் ஆனா சாதாரண ஒரு ஆக்சிடென்ட் அதுல இறந்து போனா மூணு லட்சம் ரூபாய் இப்ப தமிழ்நாட்டு மக்கள் எல்லாரும் என்னது நினைக்கிறாங்க இப்போ கள்ளசாலையை முடிஞ்சு செத்து போனா பரவாயில்லையா அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துருக்கு அந்த அளவுக்கு இந்த ஆட்சியினுடைய ஒரு பெரிய ஒரு அவலமான ஒரு சூழல் நமது பேராசிரியர் பேசும்போது சொன்னார்கள் தமிழ்நாட்டுல தேசிய ஜனநாயக கூட்டணியை தவிர இன்னைக்கு தட்டி கேட்கின்ற வேற எந்த தவறையும் தட்டி கேட்கின்ற இடத்தில் யாரும் இல்லை திராவிட முன்னேற்ற கழகத்தோடு யார் கூட்டணியில் இருக்கிறார்கள் மதிப்புக்குரிய விடுதலை சிறுத்தை கட்சியுடைய தலைவர் இருக்கிறார் வேங்கவேல் பிரச்சனை என்ன என்று இதுவரையிலும் கேட்டது கிடையாது வேந்தவையில் பிரச்சனை அப்படி நடந்ததா என்று கூட சந்தேகம் வந்திருக்கும் அவர் ஆனால் அந்த கட்சியினுடைய தலைவராக இருக்கிறார் ஆனால் கம்யூனிஸ்ட் கட்சி மட்டும் பரவாயில்ல ஒருத்தர் ஊடே ஊடைய சத்தம் போட்டிருக்கிறார் சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு சொல்லிட்டு இடது கம்யூனிஸ்ட் முத்தரசன் அவர்கள் வந்து கேட்கிறார்கள் அவர்களுக்கு எனது பாராட்டுகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் ஒரு கூட்டணியில் இருந்து கொண்டு தவறு நடக்கும் போது தட்டி கேட்கிறார் என்று சொன்னால் அது ஒரு நல்ல விஷயமாக தான் கிடைக்கிறது அதே நேரத்தில் காங்கிரஸ் கட்சி கட்சி தமிழ்நாட்டில் இருக்கிறதா இல்லை என்று யாருக்குமே தெரியாது ஏன்னு கேட்டீங்கன்னா எந்த விஷயத்தையும் அவர்கள் கையில் எடுக்கிறது காவல் நிலைய மரணங்களா இருந்தாலும் சரி கள்ளச்சாராய பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அவர்களுக்கு என்ன நடப்பது என்றே அவர்களுக்கு தெரியவில்லை கேட்டால் கூட்டணியில் இருக்கிறார்கள் நான் இன்றைக்கு மதுரையில் சொல்லும் ஆறு பொது தேர்தலில் முன்னேற்ற கழகம் கூட்டணியில் நிச்சயமாக வீட்டுக்கு அனுப்பப்படும் அதற்கான ஆர்ப்பாட்டத்தின் அச்சாரம் தான் இந்த மதுரை மண் மதுரையை சுத்தி சுத்தி தான் இன்னைக்கு எல்லாமே நடந்து கொண்டிருக்கிறார் மதுரை எப்பொழுதுமே ராசியான நகரம் நமக்கு அமிஷா அவர்கள் வந்தார்கள் கூட்டம் அமோகமாக இருந்தது அற்புதமான பேச்சு தான் முருகனுக்கு முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற்றது அற்புதமான பேச்சு அற்புதமான திருப்பரம் இல்ல ஒரு பிரச்சனை ஏற்பட்டது எல்லாரும் ஒரு படம் பார்த்திருப்பீங்க இருபத்தி மூணாம் பொறிகேச்சு ஒரு படம் பார்த்திருப்பீங்க எல்லாரும் தெரியும் அதுல பாத்தீங்கன்னா ஒரு புறாவ தூது அனுப்புவோம் அந்த அரசர் வடிவேல் வடிகையில் வந்து புறாவை தூது தூது வரும்போது பழைய காலத்தில் அரசர்கள்லாம் தூது அனுப்புவாங்க தூது மூலமாக ஆனால் புறா மூலமா தூது விட்டாங்க அந்த புறாவை என்ன பண்ணா பொறிஞ்சு சாப்பிடுவோம் அந்த அரசன் அந்த உடனே தான் பார்த்தான் எதிரி நாட்டு படையெடுத்து வரும்போது படையெடு வந்து சொன்னாங்க படையெடுத்து வராங்க அப்படின்னு சொன்ன உடனேயே ஒரு புறாவுக்கு புறாவுக்கேன்னா இவ்வளவு பெரிய அக்க போற அப்படின்னாங்க ஆனா ஒரு பிரியாணி சாப்பிட்டது தான் மதுரையில் பத்து லட்சம் பேர் கூடுறாங்க திருப்பரம் அடையாளத்துல ஒரு பிரியாணி சாப்பிட்டதுக்கு தான் பத்து லட்சம் பேர் கூடுனாங்க நான் அமைச்சர் குறை சொன்னார் நாங்கள் நடத்ததுதான் உண்மையான பக்தர்கள் மாநாடு அப்படின்னா ஆனா மதுரையில் நடந்த பக்தர்கள் மாநாட்டில் பாத்தீங்கன்னா முதல் ஐந்து நாட்களும் ரெண்டு லட்சம் பேர் வந்தாங்க கடைசி நாள் வந்து அஞ்சு லட்சம் பேர் வந்தாங்க ஆனா கூட்டம் அமைதியாக நடந்தது அற்புதமாக நடந்தது கூட்டம் முடிச்சுட்டு போகும்போது பாத்தீங்கன்னா எல்லாரும் அஞ்சு லட்சம் நேரம் தான் உட்கார்ந்த சேர அப்படி எப்படி எடுத்து அடிக்க வச்சுட்டு போற கூட்டம் தான் முருகன் பக்கத்துடைய கூட்டம் சென்று கொண்டது இதை விட மத்த கட்சி கூட்டம் என்ன நடந்திருக்கும் பத்திரிகர் பார்த்துருப்பீங்க எல்லாம் கூட்டம் நீங்க ஆனா அன்னைக்கு காசுமாக்கிற ஒரு கூட்டம் கூட கிடையாது ஒரே பாட்டுகளா கிடக்கும் மத்த கட்சி கூட்டம்னா ஆனா இன்னைக்கு முருகப்பக்கள் மாநாட்டில் ஐந்து லட்சம் பேர் எப்படி வந்தாங்க எப்படி போனாங்க எதுல கஷ்டம் யாருக்குமே தெரியாது எல்லாமே முருகர் பார்த்துக்கிட்டார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலையும் முருகர் பார்த்துக்கிடுவார் தூர சம்சாரம் பண்ணுவார் ஆனா அந்த அடிப்படையில் இன்னைக்கு மதுரையில் நடைபெறுகிற இந்த ஊழலையும் தட்டி கேட்கிறதுக்கு தான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட தலைவர்கள் பேராசிரியர் சீனிவாசன் நமது மறுப்புக்குரிய கதவி நரசிம்மும் இந்த ஊழலை தட்டி கேட்டு என்பதற்காக இந்த மதுரை மண்ணில் கூடியிருக்கிறோம் நான் ஏற்கனவே சொன்ன மதுரை எங்களுக்கு எல்லாம் ராசி ஏன்னா திமுக ராசி கிடையாது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு தான் திமுக பொதுக்குழு கூட்டாங்க மதுரையில இருபத்தி ரெண்டு வருஷம் அவங்க ஆட்சிக்கே வரல அறுபத்தி ஏழு கூட்டின பொதுக்குழு இருபத்தி ரெண்டு வருஷம் அந்த ஆட்சிக்கே வரல எண்பத்தி ஒன்பது ஆட்சிக்கு வந்தாங்க ரெண்டு வருஷம் தான் தொண்ணூத்தி தொண்ணூறு அதுவும் முடிஞ்சு போச்சு ஆனால் இன்னைக்கு நமக்கு மதுரையில் நடைபெறுகிற எல்லா கூட்டமும் இன்னைக்கு வெற்றிகரமாக அமைந்திருக்கிறது மீனாட்சி அம்மையுடைய ஆட்சி தமிழ்நாட்டில் நிச்சயமாக மலரும் அதில் எந்த விதமான சந்தேகம் என்பதை நான் தெரிவித்துக் கொண்டு மதுரை மாநகராட்சி மற்றும் நூத்தி ஐம்பது கோடி அப்படிங்கிறாங்க இருநூறு கோடி அப்படின்னு சொல்றாங்க ஆனால் யாருக்கு தான் மீழ்ச்சி அப்படின்னு சொல்ல ஜூலை ஏழாம் தேதி முதலமைச்சர் உத்தரவு போட்டிருக்கார் ஆனால் இங்கே இருக்கிற வரிவமைப்பு குழு தலைவர் மூவேந்திரன் விஜயலட்சுமி அவர்கள் பண்ணிய ஊழல் என்பது நூறு நூத்தி ஒன்பது கோடியை தாங்க போயிருக்கிறோம் அது மட்டுமல்ல வாசகி புவனேஸ்வரி மற்றும் பாண்டிச்செல்வி முகேஷ் சர்மா மற்றும் சரவண புவனேஸ்வரி இவர்கள் பண்ணிய ஊழலை பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பெரிய ஆச்சரியமா கே கே நகர் வணிகமளா முன்பு கடைகள் அகற்றப்படுறதற்கு வடியவளா உரிமையினர் முப்பது லட்சம் ரூபாய் அலஞ்சம் கேட்டிருந்தார் கடந்த முறை மண்டல தலைவர் தற்போதைய வடக்கு மண்டல தலைவர் சௌரமொழி சேரி இந்த மண்டல தலைவர் ஒப்பந்தம் போட்டு வீடுகளுக்கு சதுரடியை குறைவாக போட்டு சதுரடியை குறைவாக போட்டு அதில் வந்து அந்த சாப்ட்வேரை கமிஷனர் துணை கமிஷனுடைய சாப்ட்வேரை இவங்களே பயன்படுத்தினா எவ்வளவு பெரிய ஒழுங்கோ கண்டுக்க முடியல யாருக்கும் இதே மாதிரி சிவகங்கையிலும் இன்னைக்கு திமுகவை சேர்ந்தவர் பாண்டித்தர் வந்து சொன்னார் திமுகவை சேர்ந்தவர்களே இன்னைக்கு அவங்களே ராஜினாமா பண்ணியிருக்குறாங்க அவ்வளோ பெரிய ஊழல் நடந்திருக்குது புது வண்டிப்பாக ரோட்ல பதினஞ்சு தினங்கள் முன்பாக ஒரு தொ பத்திர பதிவில மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்குது புதுதில் ஒரு பேக்கரி உண்மையாலன்னா அஞ்சு லட்சம் ரூபாய் நிறைய லஞ்சம் கேட்டிருக்குறாங்க யாரும் அந்த பேக்கரியை பேர்த்தோனா அவங்களுக்கு மட்டும்தான் அது தெரியும் அதுக்கு மட்டும் திமுகவை சேர்ந்தவர்களுக்குமே ஒரு ஏழு லட்சம் ரூபாய் லஞ்சம் கேட்டாங்க திமுகவை சேர்ந்த ஒரு தொழிலங்கிறதான் ஏழு லட்சம் ரூபாய் நந்தி கேட்டிருக்கிறாங்க இவர்களெல்லாம் எப்படி வைத்து வைத்துக் கொண்டு நாட்டு மக்களுக்கு எப்படி நன்மை செய்ய முடியும் அது மட்டும் துணை மேயர்ந்திரன் வீடு கட்டின இடத்திலே புறப்போக்கு இடத்துல சேர்த்து வீடு சொல்லிட்டு இருந்தார் நடபாதை நடபாதையில் வீடு கட்டிருக்கிறார் எவ்வளவு சொல்லி இன்னும் அது நகரை வாங்கின இடத்தை அவர்கள் அப்புறப்படுத்தி கொடுக்க முடியவில்லை இப்படியாக இன்னைக்கு ஊழல் எங்கு ஊழல் எதிலும் ஊழல் எல்லாவற்றிலும் ஊழல் சம்பந்தப்பட்ட அமைச்சரே வந்து அவர்கள் ராஜினாமா வாங்கி வாங்கியிருக்கிறார் இதையெல்லாம் மக்கள் பார்த்து கொண்டு சும்மா இருக்க மாட்டார்கள் இந்த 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 மண்ணில் நாங்கள் நீதி ஆட்சி மாற்ற வேண்டும் இந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டும் எல்லோரும் நாங்கள் எல்லோரும் வந்து சேர்ந்து ஓரணில் நின்று ஓரணி இந்த பொய் வார்த்தையை சொல்லிக் கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தில் அரசை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் அனுப்ப வேண்டும் என்று அனைவரிடம் அன்போடு கேட்டு இது கூட்டத்தில் பிள்ளாகக்கூடிய அத்தனை பேர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்து மீண்டும் சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்